எனக்கு கொடுத்த இந்த தலைப்பு வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமான தலைப்பு. ஏன்னா இதை பத்தி பேசணும் அப்படிங்கிறத நான் மனசுக்குள்ள நினைச்சேன். அதே மாதிரி நீ எதை நினைக்கிறாயோ அது உன்னை வந்து சேருகிறது அப்படின்னு நாகூர் ரூமி சொல்லுவாரு. அது நிஜமாவே நடந்திருக்குங்க ஐயா. அதனால இது எப்பயுமே அதனாலதான் நேர்மறையா சிந்திக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது எதை நோக்கி நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கோமோ, எது நமக்குள்ள ஏதோ ஒண்ணு உழன்று கொண்டே இருக்கிறதோ, ஒரு நல்ல சிந்தனை, அது வந்து நிச்சயமா நம்ம கைக்கு கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு வந்து இப்ப வந்துடுச்சு. அது அந்த வகையில என்னுடைய கவிதை வந்து நான் இது வரைக்கும் 6 தொகுப்பு வெளியிட்டிருக்கேன். என்னுடைய எழுத்துலக பயணம் அப்படிங்கிறது என் 50 வயதுக்கு பிறகுதான் எனக்கு கிடைச்சது. எனக்கு வந்து அறந்தாங்கி, அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அறந்தாங்கி தான் எனக்கு. அது அறந்தாங்கிங்கிறது கூட ஒரு டவுனு. ஆனா அது வந்து ஒரு இப்போ முனிசிபாலிட்டின்னு சொல்லுவாங்க, இப்போ நகராட்சியா இருக்கு. நான் வந்து அதை ஒட்டி உள்ள ஒரு கிராமத்துல, அழியாநிலை அப்படிங்கிற ஒரு கிராமத்துல வந்து, அது அதாவது புதுக்கோட்டை அறந்தாங்கியுடைய முதன்மை சாலையில ஒரு கிராமம் அழியாநிலைன்னு. அந்த கிராமத்துல இருந்து நான் வந்து புதுக்கோட்டைக்கு போய் மாமன்னர் கல்லூரியில படிச்சேன். என்னோட